அப்போ சுவாமிக்கு ஜோதிடம் தெரியுமா அப்படின்னா சாமிக்கு ஜோதிடம் தெரியும். சுவாமிகள் இருந்தப்ப ஜோதிடவர், சுவாமிகள் மறைந்த பிறகு திருப்புவமணி சுவாமிகள் ஜோதிடராகவே இருந்தார். எம்ஜிஆர் பார்த்துருக்காங்க. நிறைய சினிமா ஆக்டர்ஸ் எல்லாம் வந்து அந்த காலத்தில் திருப்புவமணி சாமி பார்த்துருக்காங்க. மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அம்மாவும் அவரை அழைச்சிட்டு போய் பார்க்கும்போது நானும் போயிருக்கேன். அதனால் ஜோதிடம் எனக்கு அவர் மூலியமாக தெரிஞ்சது ஒரு பக்கம் இருந்தாலும் நான் படித்ததே ஜோதிடம் தான். உன்னிகிருஷ்ண பணிக்கர்னு ஃபேமஸாக பேசுவாங்க. அவங்க அம்மா கிட்ட கொண்டு வந்ததெல்லாம் நாங்கள் தான். அவரும் இங்கே வந்திருக்காரு. இதற்கெல்லாம் வந்து மூலம் என்னன்னு கேட்டிங்கன்னா தீட்சை வாங்கணும். இந்த உச்சிஷ்ட கணபதி இந்த மாதிரி தீட்சைகள் வாங்கினாதான் ஜோதிடத்தில் பெரிய அளவுக்கு நாம் வர முடியும். மந்திர தீட்சைகளும் உண்டு இதுக்கு. சாமி எனக்கு 3 வயசுல தீட்சை பண்ணியிருக்காரு. சாமிகிட்டயே நான் கிட்டத்தட்ட 16 தீட்சை வாங்கிட்டேன். ஐ தமிழ்ன்றதுக்காக தான் நான் பேசினேன். இந்த சில அரசியல்வாதிகள் ஒரு காலத்தில் ஐயை எடுத்துட்டாங்க.
ஓ,
அந்த ஐயை வந்து variyar swamigal அந்த ஐக்கு என்னென்ன விளக்கம் கொடுத்தால், ஐயா என்றால் என்ன, ஐ என்றால் என்ன, அதனால அந்த ஐயை அந்த இடத்துல இருந்து எடுக்கக்கூடாதுன்னு போராடி அப்போ இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் அவங்க கிட்ட சொல்லி அந்த ஐயை மறுபடியும் கொண்டு வந்தார்கள். அதனால நீங்க ஐ தமிழ்னு சொன்னதுனால தான் உங்களுக்கு பேட்டியே கொடுக்குறேன்.
ஆக தெரியாமே நாங்க ஐயன்னு பேர் வச்சிருக்கோம்.
ஆமா, நீங்க தெரியாமையே பேர் வச்சிருக்கிறீங்க.
இவ்வளவு புகழ் இருக்கா அதுக்கு? அடா அடா அடா. itamilthaai தொலைக்காட்சி நேயர்களுக்கும் ஆன்மீக அன்பர்களுக்கும் முதலில் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஸ்ரீலஸ்ரீ சிவானந்த வாரியார் புரி சுவாமிகள் அப்படின்னு பேரு. இந்த பக்தி வெள்ளத்தில் திளைக்க வேண்டும் என்று அன்பர்களும் ஆன்மீக அன்பர்களும் itamilthaai தொலைக்காட்சி நண்பர்களே எல்லாருக்குமே இது தெரிய வேண்டும் என்று குருஜியை நாங்கள் சில கேள்விகளை கேட்க உள்ளோம். குருமகராஜ் அவர்களே வணக்கம். உங்களுக்கு உபன்யாசம் பண்ண தெரியும், பாடம் தெரியும், மிருதங்கம், வயலின், கடம், மோர்சிங், இன்னும் ஒன்றும் பாக்கி இல்லை.
ம்.
ஆயக்கலைகள் 64ன்னு சொல்லுவாளே, அந்த ஆயக்கலைகள் 64ம் இல்லை கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. மீதி உங்களுக்கு என்னென்ன தெரியும்னு கொஞ்சம் சொல்லிட்டு இல்லைன்னா எல்லாருக்கும் கொஞ்சம் உபயோகமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அப்புறம் இந்த ஜோதிடம்னு சொல்கிறா, ஆயக்கலைகள் 64ல ஜோதிடம் இருக்காங்கிறது தெரியல. பட் அது ஒன்று தான், அது சொல்லிட்டேன்னா எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அதுவும் தெரியுமா? அது உங்கள் அருள் வாக்கு எங்களுக்கு வேணும்.
அதாவது சாமி கிட்ட நிறைய அன்பர்கள் கேட்பாங்க, சாமி பிரசங்கம் சொல்லும்போது இந்த கிரகம் இங்கே இருந்தால் இது நடக்கும், இந்த கிரகம் இப்படி இருந்தால் நடக்கும், ஒரு திசாநாதன் இப்படி இருந்தால் இது நடக்கும்னு சில உபன்யாசத்தில் அவரை மீறி வந்துடும். அப்போ சுவாமிக்கு ஜோதிடம் தெரியுமா அப்படின்னா சாமிக்கு ஜோதிடம் தெரியும்.
ஆஹா
சுவாமிகள் இருந்தப்ப ஜோதித்தவர், சுவாமிகள் மறைந்த பிறகு திருப்புமணி சுவாமிகள் ஜோதிடராகவே இருந்தார். எம்ஜிஆர் பார்த்துருக்காங்க, நிறைய சினிமா ஆக்டர்ஸ் எல்லாம் வந்து அந்த காலத்தில் திருப்புவமணி சாமி பார்த்துருக்காங்க.
ஆஹா
மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அம்மாவும் அவரை அழைச்சிட்டு போய் பார்க்கும்போது நானும் போயிருக்கேன். அதனால் ஜோதிடம் எனக்கு அவர் மூலியமாக தெரிஞ்சிருந்த ஒரு பக்கம் இருந்தாலும் நான் படித்ததே ஜோதிடம் தான். Sastra university, Madurai Kamaraj university, அதுக்கப்புறம் வெளிநாட்டில் டாக்டர்லாம் படிச்சிருக்கோம்.
அடியேன்னு கேள்விப்பட்டேன், ஒரு PhD பண்ணியிருக்கேன் ஜோசியத்தை.
அதில் அதே தான்
ஆஹா, எப்படி
ஜோதிட ஆராய்ச்சி மையம் ஒன்று வச்சுருக்கேன். ஜோதிட ஆராய்ச்சி நிலையம் அப்படின்னு ஒன்று இது பண்ணியிருக்கோம். ஒரு 10 ஜோதிடர்கள் சேர்ந்து பிரசன்னம்.
பிரசங்கன்னா என்ன குரு?
பிரசன்னன் வந்து இந்த சோழி போட்டு பழைய காலத்துடைய ஜோதிடம் அது நடைமுறையில் இருக்குது.
இப்போ நடைமுறையில்
இது கேரளாவிலெல்லாம் இந்த பிரசன்னம் தான் அதிகம். அது தேவ பிரசன்னம், சாதாரண பிரசன்னம், நிமித சாஸ்திரம், இதெல்லாம் அதில் வரும்.
அது நிமிந்தா விழுது படு.
ஒரு 12 வரும்.
ஓஹோ ஆஹா
அந்த 12ம் நான் கற்றுருக்கேன். உன்னிகிருஷ்ண பணிக்கர்னு ஃபேமஸாக பேசுவாங்க.
ஆஹா
அவங்க அம்மா கிட்ட கொண்டு வந்ததெல்லாம் நாங்கள் தான். அவரும் இங்கே வந்திருக்காரு. இதற்கெல்லாம் வந்து மூலம் என்னன்னு கேட்டிங்கன்னா தீட்சை வாங்கணும். இந்த உச்சிஷ்ட கணபதி இந்த மாதிரி தீட்சைகள் வாங்கினா தான் ஜோதிடத்தில் பெரிய அளவுக்கு நாம் வர முடியும். மந்திர தீட்சைகளும் உண்டு இதுக்கு. சாமி எனக்கு 3 வயசில் தீட்சை பண்ணியிருக்காரு. சாமிகிட்டயே நான் கிட்டத்தட்ட 16 தீட்சை வாங்கிட்டேன். இப்போ சன்னியாச தீட்சை இப்போ வாங்கிட்டோம். திருப்புவமணி சாமி கிட்ட நான் சஜ்ஜை போட்டு அவர்கிட்டையும் தீட்சை வாங்கியிருக்கேன். வைத்தியநாத சாஸ்திரிகள் கிட்ட 4 வேதத்தினுடைய சாரங்களும் நான் எனக்கு கற்பித்து எனக்கு தீட்சை வழங்கியிருக்கார். அதனால் நான் வைணவம் மட்டும் இல்லை, 6 விதமான தீட்சைகள் நான் வாங்கியிருக்கேன்.
ஓஹோ,
சண்மத தீட்சை நான் வாங்கியிருக்கேன். காஞ்சி பெரியவர்கிட்ட நயன தீட்சை வாங்கியிருக்கேன், சாமியை கூட்டிகிட்டு போயிட்டு.
ரொம்ப அபூர்வம். அது யாருக்குமே.
அதுக்கப்புறம் ஹரிதாஸ்கிரி சாமி மறைஞ்ச பிறகு ஹரிதாஸ்கிரி சுவாமிகளை என்னை அழைத்து அங்கே கொஞ்ச நாள் என்னை வச்சுட்டு இருந்தார். அப்போ தான் வந்து பூரி ஜெகநாதர் கோயில் மாதிரி மாடல் போட்டு இப்போ இருக்கிற சாமியுடைய பிருந்தாவனம் தபோவனம், தபோவனம் வேற, ஹரிதாஸ்கிரி இது தென்னாங்கூரில்
தபோவனமா? ஓ, ஹரிதாஸ்கிரி, தென்னாங்கூர், தென்னாங்கூர்.
அந்த இது காமாட்சி கண்டுபிடிச்சி அந்த இது பண்ணது இதெல்லாம் வாஸ்து. அதில் வாஸ்துல வந்து சாமி வந்து எப்படி தெரிஞ்சுக்கிட்டாருன்னு தெரியல, என்னையும் சாமியும் வச்சு தான் அந்த இடம் வாஸ்து போட்டு எல்லாம் நாங்கள் எங்கள் மூலியமாக இதாச்சு. அதுக்கப்புறம் கணபதி ஸ்தபதியை கூப்பிட்டப்போ அவங்க முத்தையா ஸ்தபதியை கூப்பிட்டு அதை செய்ய வச்சார்.
அதனால ஜோதிடத்துல அப்படின்னு பார்க்கும்போது இன்னும் ஆராய்ச்சியிலே இருக்கும். இப்போ கூட நான் ஒரு PhD பண்ணிட்டு தான் இருக்கேன்.
itamilthaai தொலைக்காட்சி நாங்கள் அனைவரும் இங்கே வந்து இந்த பீடத்துக்கு, இந்த புண்ணிய பூமிக்கு நாங்கள் வந்தது நாங்கள் ரொம்ப பெருமையாக கருதுகிறோம் குருஜி.
ம்
அதுவும் தாங்களை சந்திக்கிறது பெரிய பாக்கியம்னு எல்லாருமே சொல்லியிருக்கா. இன்னைக்கு அந்த பாக்கியம் எங்களுக்கு கிடைச்சிருக்கிறது எங்களுக்கு ரொம்ப பெருமையா இருக்கு.
ம்
உங்களை பார்த்து நிற்கிற ஆன்மீக அன்பர்களுக்கும் நண்பர்களுக்கும் எல்லாருக்குமே ரொம்ப பெருமையா இருக்கு. அது பெரிய பாக்கியமாக நாங்கள் எங்க எடுத்த பிறவிக்கே பெரிய பாக்கியமாக நாங்கள் கருதுகிறோம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உங்க அருள் வாக்கை கேட்டது இன்னைக்கும் காதுல அப்படி ஒழிச்சுட்டே இருக்கு.
ம் ம்
ரொம்ப சந்தோஷமாக நாங்கள் பெருமைப்படுகிறோம். அதாவது இது வந்து நீங்க வந்து இங்க வந்து இன்னும் என்னென்ன பெரியவாள்லாம் நிறைய பேர் வந்திருக்கா, நிறைய பெரியவாள்லாம் இங்க வந்திருக்கான்னு நான் அடியேன் கேள்விப்பட்டேன்.
ம் ம்
இங்க என்னென்ன பெரியவாள்லாம் வந்திருக்காங்கன்னு சொன்னேன்னா எல்லாரும் வந்த இடத்துக்கு நாங்களும் வந்திருக்கோம் அப்படிங்கிறது எங்களுக்கு ரொம்ப பெருமையா இருக்கு.
<laughs>
அதாவது அந்த ஒரு இது சொல்லிவிட்டேன்னா அதை நாங்கள் கேட்டுக்கிறோம். கேட்டுட்டு இதோட முடிய போறது இல்லை, இனியும் தொடரும்.
ம் ம்
இனியும் குருஜியோட அருள் வாக்கை நாங்கள் வேண்டுகிறோம், இனியும் தொடரும் என்பதை சொல்லி ஆன்மீக நேயர்களுக்கும் அன்பர்களுக்கும் எங்களோட வணக்கத்தை தெரிவித்துக்கொள்வோம். நன்றி, வணக்கம். இப்போ பெரியவாளை பற்றி சொல்லுவார், கேளுங்க.
எத்தனையோ தொல்லை காட்சிகள் எங்களை தொலைத்து கொண்டிருந்த பொழுதிலும் யாருக்குமே பதில் தராமல் நாங்கள் ஒளிந்து கொண்டிருந்தோம். காரணம், நிறைய பேர் முதல்ல பாடட்டும், கடைசியாக சீஃப் கெஸ்டாக வரலாம், சீஃபாக போயிடக்கூடாதுன்றதுனால எந்த தொலைக்காட்சிக்கும் இது வரைக்கும் நான் பேட்டி கொடுக்கல.
நாங்கள் தான் ஃபர்ஸ்டோ.
ஆமாங்க,
ஆடா ஆடா ஆடா, என்ன சந்தோஷம் பாருங்க, இதுவே பெரிய பாக்கியம்.
ஐ தமிழ், அதாவது ஐ தமிழ்ன்றதுக்காக தான் நான் பேசினேன். இந்த சில அரசியல்வாதிகள் ஒரு காலத்துல ஐயை எடுத்துட்டாங்க.
ஓ,
அந்த ஐயை வந்து variyar swamigal அந்த ஐக்கு என்னென்ன விளக்கம் கொடுத்தால், ஐயா என்றால் என்ன, ஐ என்றால் என்ன, அதனால அந்த ஐயை அந்த இடத்துல இருந்து எடுக்கக்கூடாதுன்னு போராடி அப்போ இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் அவங்க கிட்ட சொல்லி அந்த ஐயை மறுபடியும் கொண்டு வந்தார்கள். அதனால நீங்க ஐ தமிழ்னு சொன்னதுனால தான் உங்களுக்கு பேட்டியே கொடுக்குறேன்.
ஆக தெரியாமே நாங்க ஐயன்னு பேர் வச்சிருக்கோம்.
ஆமா, நீங்க தெரியாமையே பேர் வச்சிருக்கிறீங்க.
இவ்வளவு புகழ் இருக்கா அதுக்கு? அடா அடா அடா.
அதாவது பாவேந்தர்லேருந்து அவங்கெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி, ஐயங்கார்லேருந்து ஆராய்ச்சி பண்ணி, ஐயர் ஆராய்ச்சி பண்ணி எல்லாமே சொல்லியும் கடைசியில் variyar சாமியால் தான் ஐ காப்பாற்றப்பட்டது.
சத்தியம்,
அதனால ஐ தமிழ் மக்கள் அப்படின்றதுனால தான் இப்போ நான் உங்களுக்கு இந்த பேட்டியை கொடுக்குறேன். கொடுக்கவே மாட்டேன்.
பெரிய பாக்கியம்.
ஏன்னா எல்லாரும் கோச்சுக்குவாங்கன்னு நினைக்கிறேன். நிறைய பேர் வந்து நான் கேட்டும் நான் சொல்லலை. நீங்கள் கேட்டது பெரியவாள். என்னுடைய பரம்பரையில் வந்து தாத்தாவுடைய அப்பா காலங்களில் வந்து சன்னியாசி ஒருத்தர் இந்த ஊரில் இருந்திருக்கார். அவருக்கு ஹனுமந்த நாயுடுன்னு பேர்.
அந்த காலத்துல இருந்தபோது அவங்க வந்து சன்னியாசத்தை கொடுத்தவங்க யாரு அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணிட்டு வந்தப்ப 400 வருஷம் வாழ்ந்த பரஞ்சோதி மகான், 400 வருஷம் வாழ்ந்ததா பரஞ்சோதி மகான்.
பரஞ்சோதி முனிவர்னு
ஆமாங்க, பரஞ்சோதி முனிவர் வேற, பரஞ்சோதி மகான் வேற.
மகான் வேற.
அவர் வந்து முஸ்லீம்ல இருந்து இந்துவா மாறினார் பரஞ்சோதி மகான்.
ஓ,
அவர் அந்த காலத்துல இருந்து இங்க வந்து அது அப்போதான் வந்து இந்த வேதாத்ரி மகரிஷி காலத்துல சொல்லுவாங்க. எங்க தாத்தா இவங்கெல்லாம் வந்து இருந்தப்ப குடியாத்தத்துல ஒரு பம்பரமா இருக்கு, இப்பவும் இருக்கு அந்த லுங்கி, அந்த இதுல வேலை செஞ்சுட்டு இருந்தவர். அப்ப தாத்தா கூப்பிட்டு இவருக்கு இப்போ தொண்டு செய் அப்படின்னு அனுப்புனதுனால அதுக்கப்புறம் அவர் உயர்வா வந்து அப்புறம் வேதாத்ரி மகரிஷி வாழ்க வளமுடன் அப்படின்னு அவர் வந்தது.
வளமுடன் அது. ஆமா,
நிறைய வாரியாசாமி கதையெல்லாம் நிறைய சொல்லியிருக்காரு. நாங்கள் அங்கேயும் போயிருக்கோம். ஐயா இருந்த வரைக்கும் நாங்கள் நல்லா போயிட்டு வந்துட்டு இருந்தோம். இப்போ யாரும் அங்கே இல்லை. இது ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பெரியவா, காஞ்சி பெரியவா நடந்து தான் வருவார் அந்த காலத்தில்.
பெரியவா
அப்படி வரும்போது இந்த கொல்லப்பள்ளியை பார்த்துட்டு இங்கே ராமர் தங்கியிருக்காருன்னு சொல்லி ராமர் கோயிலை பார்த்து பஜனை பண்ணியிருக்கார்.
பார்த்துட்டு.
அப்போ தாத்தா இந்த பக்கத்தில் இருந்து ஜமீன்தாராக இருக்கக்கூடிய தாத்தா அவர்கள் அவங்க இதில் சொல்லும்போது இந்த இடத்துக்கு வந்து சாதுரிய மாச விரதம், இந்த 4 மாதம் அவங்க வெளியில் வரக்கூடாது. அது இந்த இடத்துல, அதனால தான் அது அந்த இடம் அப்படியே இருக்குது. அந்த இடத்துல இருந்து வேண்டிய ஏற்பாடுகள்லாம் இவங்க செஞ்சு கொடுத்து இந்த 4 மாதமும் சுவாமிகள் இங்கிருந்து தங்கி போனதாக வரலாறு.
ஓ,
அப்புறம் பெரியவா எல்லாருமே இங்கே வந்து தங்கி பூஜைகள்லாம் பண்ணியிருக்காங்க.
பிரமுகர்கள்
ஆமாம், எல்லாம் பெரியவங்க எல்லாம் ஹரிதாஸ்கிரி சுவாமிகள்.
வேற அரசியல்.
நம்முடைய அரசியல்னா எல்லா முதலமைச்சர்களும் சொல்லலாம் ஓரளவுக்கு, அது யார் யாருன்னு சொல்லக்கூடாது.
ஓ, எல்லாரும் வந்திருக்காங்க.
அவங்க வந்து ஜோதிடத்திற்காக வந்தவர், பிரசன்னம், ஜோதிடம், பூஜைகள்.
ஸோ அந்த வைப்ரேஷன் இருக்கு இங்க
ஆமாங்க, அவங்க அதுக்காக வந்தவங்க. அது சாமி இருந்த காலத்துலேருந்து வந்தவங்க. அது கொஞ்சம் தெரிஞ்சதுனால எங்கிட்ட வராங்க.
எல்லாரும்.
அது யாருன்னு நான் குறிப்பிட்டு சொல்லக்கூடாது. அதனால அவங்கெல்லாம் வராங்க. இதில் ஆன்மீகத்துலன்னும் போது பெரியவர்கள்லாம் இங்கே ஜபம் தபங்கள் பண்ண இடம், வாரியார் சுவாமிகள்ல இருந்து எல்லாருமே. அதனால தான் இந்த இடம் வந்து தீட்சை கூட, துறவு தீட்சை கூட இங்கே தான் நான் எடுத்துக்கிட்டேன். நான் அவங்க அனுகிரகம் வேணுன்றதுனால இங்கே தான் நான் எடுத்து இது பண்ணிட்டு இருக்கேன்.
இதுவரை நாம் கேட்ட வினாக்களுக்கும் முக்கியமான விஷயங்களை கேட்டதுக்கும் குருஜி அவர்கிட்ட கேட்கும்போது அவரோட அருள்வாக்கு கிடைச்சிது. நிறைய விஷயங்களை சொல்லியிருக்காங்க நமக்கு, நிறைய பெரிய பொக்கிஷங்கள் எல்லாம் சொல்லியிருக்காங்க. அதனால இந்த நிகழ்ச்சி இனிமேலும் தொடரும் என்பதை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றியுடன் TVR Sekar சுவாமி.
இந்த ஐ தொலைக்காட்சி அன்பர்களுக்கும் நிறுவனத்தார்களுக்கும் நம்முடைய குருநாதருடைய பரிபூர்ண ஆசிகள் வழங்கப்படுகிறது. மென்மேலும் ஓங்கி வளர்க என்று சொல்லி வாழ்த்தி வணங்கு.